வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து ஐயா. இப்போ வந்து இந்த சாமியார்கள், அதாவது கொஞ்சம் வயசாக இருக்குது, லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நாள்லேயே வாழ்க்கை வாழ்கிறாங்க. உடனே சித்தருங்கிறியான் ஒருத்தர், அப்படியே வந்து எனக்கு குடும்பமே இல்லை, நான் வந்து ஒரு சக்தியான கடவுளுங்கிறியான். எதுக்கு கல்யாணம் முடிக்கணும்? ஒரு பிள்ளை வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும்? நீங்களே சொல்லுங்க. எவனோ ஒருத்தன் கொஞ்சம் வயசியா அகதிங்கிறியான். அந்த பிள்ளைய பார்த்தா அளவத்த பிள்ளையா இருக்குது. கடைசியில் வந்து ஆண்கள் என்ன ஆகுது, நான் ஒரு அகதின்னொடனே பெண்கள் வந்து என்ன ஆகுதுன்னா தப்பானவ அப்படிங்கிற ஒரு முடிவு கொண்டு வந்துடுவாங்க சில சாமியார்கள். ஒன்று, நீ கல்யாணம் முடிக்காமல் இருந்தேன்னா அப்பயே முடிச்சிடக்கூடாதா லோலாய்ப்பல, அப்பயே முடிச்சிடக்கூடாது. அகதியா இரு, நாசமாக போ. அது கல்யாணம் முன்னாடி நீ போயிருக்கணும். ஏன்னா இப்போ வந்துக்கிட்டு நான் அகதி, நான் வந்து ஒரு சாமி, எனக்கு பொண்டாட்டி வேணாம், எனக்கு யார் வேணாம், நான் ஒரு சக்தியானவன், எல்லாம் நம்ப வேண்டிய மாதிரி அப்போ இருக்கீங்க. சில பெண்கள் கெட்டு நாசமாக போகிறதே இந்த அகதி.